வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல், ஐந்து பேர் பலி. தெற்கு லெபனானின் கபீர் டீப்நைட் பகுதியில் உள்ள உம்தூட் என்ற கிராமத்தில் இஸ்ரேல் விமானப்படையினர் நேற்று தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்த ஐந்து பேரில் மூவர் குழந்தைகள் எனவும் அவர்கள் அனைவரும் சிரியாவை சேர்ந்தவர்கள் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. வடக்கு அயர்லாந்து பொது மன்னிப்பு திட்டத்தை ரத்து செய்ய பிரித்தானிய அரசாங்கம் முடிவு. வடக்கு அயர்லாந்தில் பல தசாப்தங்களாக வன்முறையில் ஈடுபட்ட முன்னாள் வீரர்கள் மற்றும் போராளிகளுக்கான பொது மன்னிப்பு திட்டத்தை ரத்து செய்வதாக பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது பிராந்தியத்தில் உள்ள அனைத்து முக்கிய கட்சிகளாலும் ஐரிஷ் அரசாங்கத்தாலும் எதிர்க்கப்பட்டது. இந்த நடவடிக்கை தொழிலாளர் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் மரபு சட்டத்தை ரத்து செய்து மாற்றுவதற்கான வாக்குறுதியை நிறைவேற்றுகிறது. உக்ரைனின் தீவிர தாக்குதல், பதினான்கு கிராமங்களுக்கு ரஷ்யா வெளியிட்ட அவசர அறிவிப்பு. உக்ரைன் எல்லையில் உள்ள ரஷ்யாவின் தெற்கு பெல்கோரோட் பிராந்தியத்தில் உள்ள பதினான்கு கிராமங்களுக்கு பொதுமக்கள் செல்வதற்கு ரஷ்யா தடை விதித்துள்ளது. உக்ரைனிய செல் தாக்குதல் காரணமாக அங்கு மிகவும் கடினமான சூழ்நிலை நிலவுகிறது என ஆளுநர் வியாசஸ்லாவ் கிளாட்கோவ் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் செல் வீசப்படும் குடியிருப்புகளுக்குள் பெண்கள் மற்றும் குழந்தைகளை அனுமதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் அவர் கூறியுள்ளார். உக்ரைனுக்கான ராணுவ உதவியை பாதியாக குறைக்கும் ஜெர்மனி. உக்ரைனுக்கான ராணுவ உதவியை ஜெர்மனி அடுத்த ஆண்டு பாதியாக குறைக்கும் என அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் வரைவின்படி உக்ரைனுக்கான ஜெர்மன் உதவி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சுமார் எட்டு பில்லியன் யூரோக்களிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நான்கு பில்லியன் யூரோக்களாக குறைக்கப்படும் என ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைனுக்கான ராணுவ உதவி குறைக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு சதவீத பாதுகாப்புக்காக செலவிடப்பட உள்ளது. நேட்டோ இலக்குடன் ஜெர்மனி இணங்கும். இதற்காக எழுபத்தைந்து புள்ளி மூன்று பில்லியன் யூரோ செலவிடப்பட உள்ளது. பாரிஸ் சென் நதியில் நீந்தினார் ஆன் இதால்கோ. சென்னதியில் நீந்துவதாக பாரிஸ் நகரபிதா ஆன் இதால்கோ நீண்ட நாட்களாக அறிவித்து வந்திருந்த நிலையில் இன்று காலை சென்னதியில் நீந்தினார். அவருடன் துடுப்பு படகு வீரரும் உடன் நீந்தியுள்ளார். இன்று நான் முன்னாள் ஜனாதிபதியினை நினைவு கூறுகிறேன். அவர் சென்னதியை தூய்மைப்படுத்த பெரிதும் ஆசைப்பட்டார். இன்று நாங்கள் அதனை செய்து காட்டியிருக்கிறோம் என நகரபிதா ஆன் இதால்கோ தெரிவித்தார். பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை அயர்லாந்தின் முன்னாள் பிரதமர். பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை அயர்லாந்தின் முன்னாள் பிரதமர். அயர்லாந்து குடியரசில் அடுத்த பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் பிரதமர் லியோ வர்த்கர் அறிவித்துள்ளார். மார்ச் மாதம் ஃபைன்கேல் தலைவர் பதவியிலிருந்து விலகிய வரத்கர் தற்போது தனது முடிவை அறிவித்துள்ளார். புதிய விருப்பங்கள் மற்றும் வாய்ப்புகளை ஆராய வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனவும் அவர் கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் வரி உயர்வை ருமேனியாவால் தாங்க முடியாது, பிரதமர் எச்சரிக்கை. ருமேனியாவால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வரிகளை உயர்த்த முடியாது மற்றும் அதன் பட்ஜெட் பற்றாக்குறையை கட்டுப்படுத்த வரி ஏய்ப்பை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் மார்சல் சியோலாகு சிறு வணிக உரிமையாளர்களிடம் கூறினார். இந்த ஆண்டின் பிற்பகுதியில் தேசிய மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களை நடத்தும் நாடு அதன் பட்ஜெட் பற்றாக்குறை மே மாத இறுதிக்குள் பொருளாதார உற்பத்தியில் மூன்று புள்ளி நான்கு சதவீதமாக விரிவடைந்து ஆளும் கூட்டணி அரசாங்கத்தின் முழு ஆண்டு இலக்கான ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தியை எட்டவில்லை. நாட்டின் குற்றவியல் சட்டத்தில் மாற்றங்களை அங்கீகரித்த ஸ்லோவாக் சட்டமியற்றுபவர்கள். ஸ்லோவாக் சட்டமியற்றுபவர்கள் நாட்டின் குற்றவியல் சட்டத்தில் மாற்றங்களை அங்கீகரித்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றிய நிதிகள் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கான தண்டனைகளை அதிகரிக்கவும் அரசாங்க குழுவின் நிர்வாகியின் கவலைகளை ஆற்றவும் உட்படுகிறது. பிரதமர் ராபர்ட் பிகோவின் அரசாங்கம் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாட்டின் குற்றவியல் சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வந்தது.